Hi guys, Bye Bye See You. இன்னைக்கு நம்ம டாஸ்க் என்ன பண்ண போறோம்னா, பண்ருட்டி காந்தி பார்க் போயிட்டு ஒரு மணி நேரத்துல எத்தனை ஃபேமிலி குழந்தைங்க வராங்கன்னு எண்ணி சொல்ல போறோம். இதான் காந்தி பார்க் வந்துட்டோம், உள்ள போலாம் கைஸ், வாங்க. மணி 5:48 ஆகுது. 6:48 வரைக்கும் நம்ம இப்போ கவுண்ட் பண்ணணும். 17:48 ஆகுது. 18:48 வரைக்கும் நம்ம இப்போ எண்ணுற மாதிரி இருக்கும். வாங்க, என் கூட சேர்ந்து நீங்களும் எண்ணுங்க. அதனால அண்ணனோட வாட்ஸ்அப்பில் தான் எனக்கே நான் டெக்ஸ்ட் பண்ணிக்க போறேன். எத்தனை எத்தனை ஃபேமிலிஸ், அப்புறம் எத்தனை குழந்தைங்க. இந்த குழந்தைங்கன்றது ரொம்ப சுட்டியான குழந்தைங்க, கொஞ்சம் மிடில் 12th அந்த ஏஜ் வரைக்கும் நம்ம வச்சுக்கோம். ஓகேவா? 21 ஃபேமிலி மெம்பர்ஸு வித் பேரண்ட்ஸோட. இப்போ வந்து குழந்தைங்களை கவுண்ட் பண்ண போகிறோம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12.
1, 2, 3.
5, 36, 37, 38, 39, 40, 41, 42, 44, 45, 46. 26 சில்ட்ரன்ஸில் வந்து ப்ளஸ் 2, 51 இப்போதைய கவுண்டிங். கடைசி கவுண்டிங் பார்த்தீங்கன்னா அவங்க தான். மணி கரெக்டாக 18:48 ஆகுது. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் 25 பேர், சில்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா 56 பேர் வந்திருக்காங்க கடைசி ஒன் ஹவரில். ஸோ இந்த ஒன் ஹவர் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பேர் ஒரு நாளைக்கு வராங்க, அது சண்டேல எவ்வளோ பேர் வராங்கன்னு தெரியும். நெக்ஸ்ட் டாஸ்க் என்ன பண்ணணும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. பை பை ஷூ பேஜ் வந்து பண்ருட்டி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.